Welcome back to Vicky Tamil Vignesh channel. நீங்க நம்ம எதை எந்த வீடியோ பத்தி பார்க்க போறோம்னா, ரிஸ்க்குக்கும் போருக்கும் அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சயின்ஸ் வழியில பார்க்க போறோங்க. அதுதான் அந்த விஷயம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரே எஜுகேஷன் தான், ஒரே டேலண்ட் தான். பட் இவங்க ரெண்டு பேருக்கு டிஃப்ரெண்ட் மைண்ட் செட் வேற. அதை எப்படி புவர்ல இருந்து குரோத்தா மாத்துறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா இந்த வீடியோக்குள்ள ஃபுல்லா வந்து பார்க்க போறோங்க. இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ மொத்தம் பாத்தீங்கன்னா நாலு பார்ட்டா நடக்குது. Part number one, mind set அப்படின்னு என்னன்னா, புவர் அப்படின்ற மைண்ட் செட்டும் ரிச் அப்படின்ற ரெண்டு மைண்ட் செட் வந்து வேற வேறையா இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் போர் மைண்ட் செட்டா இருக்கிறவங்க வந்து சயின்ஸ் சயின்ஸ் வழியா எப்படி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபியர் பேஸ்டு. ஃபியர் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கும் புவர் மைண்ட் செட்டுக்கு. ரெண்டாவது விஷயம், சர்வைவல் மோடு வந்து எப்பயுமே அவங்கள இருக்கும். நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். காமனா இருக்கிற பயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பண கஷ்டம். ரெண்டாவது வந்து ரிஸ்க் எடுக்க ரொம்ப ரொம்ப இது பண்ணுவாங்க, பயப்படுவாங்க. மூணாவது விஷயம் வந்து சேலரி இருந்தா போதும், நம்ம சேஃபா இருக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து புவர் மைண்ட் செட்டுக்கு இருக்கிற ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, புவர் மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட அவங்களுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ப்ளஷர். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுக்கு ரீல்ஸ் பார்க்கறதா இருக்கட்டும், மொபைல் யூஸ் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம், லேர்ன் பண்றது ரொம்ப அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது அதுதான் இதோட ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து ரிஸ்க் அப்படின்னாவே அவங்களுக்கு தோணுறது ஃபர்ஸ்ட் விஷயம் டேஞ்சர் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இந்த விஷயங்களை தான் சயின்ஸ் வழியா நம்ம சொல்ல போனா ஃபியர், அவங்களுக்கு வந்து ஃபியர் பிரெயினா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஃபியர் பிரெயினா இருக்கிறதுனால நோ க்ரோத். பார்ட் டூ என்னன்னு பாத்தீங்கன்னா, ரிச் மைண்ட் செட்டோட ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்க பிளானிங் க்ரோத் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ரெண்டாவது விஷயம், லாஜிக்கா வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. எமோஷனா வந்து ரொம்ப வீக்காவே இருப்பாங்கன்னு நினைப்பீங்க. பட் அது இல்ல. எமோஷன் வந்து ஒரு சைடு, லாஜிக் வந்து ஒரு சைடு, அந்த விஷயம் அந்த விதமா தான் இருக்கும். அவங்க வந்து ஸ்கில் லேர்ன் பண்ற மூலியமா தான் மணி வந்து லேர்ன் பண்ணணும்னு நினைப்பாங்க. ரெண்டாவது விஷயம், ப்ராப்ளம் சால்வ் பண்ணாதான் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. மூணாவது, டைம் வந்து ரொம்ப சேவ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தா, ரிச்சுக்கும் அப்புறம் புவருக்கும் ரெண்டு பேருக்கும் மைண்ட் செட் வந்து சிம்பிளா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். புவர் மைண்ட் செட்டா இருப்பாங்க ரொம்ப ஃபியர் ஃபியர் திங்கிங் இருப்பாங்க. பட் ரிச் மைண்ட் செட்ல இருப்பாங்க ரொம்ப லாஜிக் திங்கிங்ல இருப்பாங்க. அடுத்து கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்பாங்க புவர் திங்கிங். பட் ரிச் திங்கிங்ல இருப்பவங்க வந்து அவங்களுடைய க்ரோத் திங்கிங், ஏதோ ஒரு செஞ்சுனே இருக்கும், ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களோட திங்கிங் வந்து அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து புவர் இருக்கிறவங்க வந்து எக்ஸ்பென்சிவ், எதனா ஒரு விஷயத்த வந்து செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, ரிச்ல இருப்பாங்க. அடுத்து இவங்க இவங்க போர்ல இருக்கிறவங்க வந்து ஷார்ட் டைம், சின்ன விஷயத்துல சின்ன குறுகிய காலத்திலே வந்து நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் கிடைக்கணும் சொல்லிட்டு அந்த மாதிரி நினைப்பாங்க. பட் ரிச்சில் இருக்கிற வந்து அவங்களுடைய திங்கிங் எப்படின்னா, லாங் டைம்ல மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மிகப்பெரிய ஒரு விஷயத்துல வந்து வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இருக்க வித்தியாசம் சிம்பிளான வித்தியாசம் இருக்குதான். பார்ட் ஃபோர் என்ன பார்த்தீங்கன்னா, புவர்ல இருந்து நம்ம ரிச்சுக்கு எப்படி மாறலாம்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஒரு ஒரு ஸ்டெப்பா வந்து நோட் பண்ணி வச்சுக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்புட் கண்ட்ரோல். நம்ம என்ன விஷயத்த நம்ம கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவுட்புட் வரும். ஸோ நம்ம இன்புட் எப்படி தரணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், what you want what you want what you watch அது வந்து what you think, நம்ம வந்து என்னத்தை பார்க்குறோங்க என்னத்தை யோசிக்கணும்னு பொறுத்து தான் வந்து புவர்லேருந்து ரிச்சாக மாறத்துக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் நெகட்டிவ் ரீல்ஸ், நான் நெகட்டிவ் விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிருங்க. நெகட்டிவாக சொல்கிறவங்க, நெகட்டிவாக பண்ணுற எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ண நீங்கள் ஒரு ஒரு விஷயத்த புது புதுசாக கற்றுக்காங்க. புது புது விஷயத்த வந்து உங்களை வந்து அர்ப்பணிச்சுங்க. இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா டோப்பமைன் ரெடியூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டோப்பமைனை நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இன்ஸ்டன்டாக கிடைக்கிற அந்த ப்ளஷர், ஃபார் எக்ஸாம்பிள் ரீல்ஸாக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து தர அந்த இன்ஸ்டன்டாக தர விஷயத்த வந்து நீங்க ரெடியூஸ் பண்ற. ரெண்டாவது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், ஃபார் எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு விஷயத்துல வந்து உங்களை ரொம்ப இன்வால்வ் பண்ணிக்கோங்க. ரீடிங் புக்ஸ், புக்ஸை ரீட் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க பண்ணுங்க. அடுத்து வந்து ஸ்டெப் த்ரீ என்ன பார்த்தீங்கன்னா ஸ்மால் ரிஸ்க் ஸ்மால் ரிஸ்க் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்க ரிஸ்க் எடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி எப்படி சொல்றேன்னா, நீங்க கேமரா முன்னாடி பேசுறது, இல்லை புக்ஸ் படிக்கிறது, வேற எதனா ஒரு சைடு இன்கம் வர எதனா ஒரு ஐடியாஸ் வந்து அந்த மாதிரி பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுனால வந்து அவங்க பிரெயின்ல இருக்கிற அந்த ஃபியர் ஃபியர் வந்து ரொம்ப ரெடியூஸ் ஆகும். இதனால வந்து நீங்க புவர்ல இருந்து ரிச்சா மாறதுக்கு வந்து ஒரு சிம்பிள் வேவா இருக்கும். அடுத்து இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரிச்சா இருக்கணும்னு மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஃபிக் திங்கிங், எதோ வந்தாலும் சயின்டிஃபிக் விதத்துல வந்து யோசிப்பாங்க. அப்புறம் அவங்களோட விஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னா லாங் டைம் விஷன்ஸாக இருக்கும். அப்புறம் வந்து அவங்க ஃபியர் வந்து சிம்பிளா வந்து கண்ட்ரோல் பண்ண கத்துப்பாங்க. அடுத்து புவரோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதா இருந்தாலும் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அந்த ஒரு திங்கிங்ல இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்பாங்க. இதனாலே வந்து அவங்க மிகப்பெரிய ஒரு புவர் மைண்ட் செட்லேயே இருக்கிறது நிறைய சான்ஸ் இருக்கு. அது இல்லாம ஒரே ஒரு சேம் லூப்லேயே மாட்டிருப்பாங்க. எழுறோம் போறோம் வரோம் அந்த ஒரு லூப்லேயே வந்து மாட்டிருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயம் தான். இந்த மாதிரி வந்து நீங்க நான் சொன்ன இதுக்கு முன்னாடி சொன்ன ஸ்டெப்பை வந்து நீங்க ஃபாலோ பண்ணவே ஈஸியா வந்து புவர்ல இருந்து ரிச்சா மாற அந்த மைண்ட் செட் வந்து ஈஸியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பல வீடியோஸ் நம்ம சேனல் இருக்கு, மறக்காம நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மைண்ட் மிடில் கிளாஸோட ட்ராப் அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஃபிக் வேர்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனல் புது வியூவராக இருந்தால் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு நினைச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி பல வீடியோஸ் வரும். நீங்க பை பை கைஸ்.